Praise the Lord. ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவின் நாமத்துல இந்த தேவ சமூகத்து அப்பத்துல உங்க எல்லாரையும் சந்திக்கிறது மிகவும் சந்தோஷமாக இருக்கிறது. வேத சிந்தையில உபாகமம் புஸ்தகம் இருபத்தி எட்டாம் அதிகாரம் ஒன்னாவது வசனம். இன்று நான் உனக்கு விதிக்கிற உன் தேவனாகிய கர்த்தருடைய கட்டளைகளின்படியெல்லாம் செய்ய நீ கவனமாய் இருக்கும்படிக்கு அவர் சத்தத்திற்கு உண்மையாய் செவி கொடுப்பாயானால் உன் தேவனாகிய கர்த்தர் பூமியில் உள்ள சகல ஜாதிகளிலும் உன்னை மேன்மையாக வைப்பார். ஆமென். கர்த்தர் நம்மளை மேன்மையாய் வைக்கும்படி தேவ கிருபை நம்ம மேல இறங்கி வந்திருக்கிறது. நம்மளை மேன்மைப்படுத்தும்படி தேவனுடைய ஆசீர்வாதம் நம் தலை மேல காத்திருக்கிறது. ஆனா நாமளும் ஆண்டவருடைய கட்டளைகளை படி எல்லாம் நம் வாழ்க்கையில் வாழ்வதற்கு நாம் தடை செய்து கொண்டிருக்கிறோம். நாம மட்டும்தான் அப்படின்னு நினைக்காதீங்க, நிறைய பேரு இப்படிதான் இருக்கிறாங்க. ஏன் அப்படின்னா நம்ம கிறிஸ்தவர்களாக பிடிக்கப்பட்டு இருக்கிறோம். நீங்க ரட்சிக்கப்படல, உங்களை ரட்சிக்கும்படி கர்த்தர் கிருபை செஞ்சதுனால நீங்கள் அவரிடத்துல அழைக்கப்பட்டு இருக்கிறீங்க. இயேசு கிறிஸ்துவை நீங்க தேடல, அவர் உங்களை தேடினபடியா உங்களை இழுத்து கொண்டபடினால் நீங்கள் அப்படி இப்பொழுது அவங்களை தேடிட்டு இருக்கிறீங்க. இதெல்லாம் புரிஞ்சுக்க, எல்லாம் கடவுளால தான் நமக்கு நடந்துட்டு இருக்குது. ஆனா கர்த்தராலே நமக்கு நடக்கிற காரியங்களை எல்லாம் அவர் சத்தத்துக்கு, அதாவது அவருடைய சட்ட கட்டளைகளுக்கு நாம செவி கொடுத்து அதன்படி வாழ்க்கையை நாம வாழ்வோமானா இருக்கிற எல்லா ஜாதிகளையும் இருக்கிற எல்லா ஜனங்களையும் பார்க்கலும் நாம் சகல ஜனங்களிலும் நாம் எப்படிப்பட்டவங்களா இருப்போம்? மேன்மைப்பட்டவர்களா இருப்போம், மேன்மை உள்ளவர்களா இருப்போம். இந்த வசனங்களை நிறைய பேர் பேசிக்கிட்டு இருக்கிறோம். ஆனா பேசுகிறதுல இந்த வசனம் நம் வாழ்க்கையில கிரியை செய்கிறதாங்கிறது பாருங்க. எந்த இடத்துல தவறு செய்கிறோமோ அந்த இடத்துல இருந்து நீங்க மாத்த ஆரம்பிங்க. எதுல இருந்து நீங்க தப்பு செய்ய யோசிக்கிறீங்களோ அந்த தவறுகளை திருத்தி கொள்ளுங்க. கர்த்தருக்கு பிரியம் இல்லாததை எதையெல்லாம் நீங்க செய்ய வேண்டும் செஞ்சு கொண்டு இருக்கிறீங்களோ அதையெல்லாம் கர்த்தருக்கு பிரியமானதை மாத்திரம் செய்கிறதுக்கு வகை தேடுங்க. அப்படி நீங்க செய்யும் பொழுது கர்த்தர் சொல்லுகிறார், சகல ஜாதிகளையும் இந்த பூமியில இருக்க எல்லாருக்கும் முன்னாடியும் நீ மேன்மையா இருப்ப. உனக்கு கஷ்டம் இருக்காது, பஞ்சம் வராது, எந்த பற்றாக்குறைகள் இருக்காது. பூர்ணமாய் உன்னை கர்த்தர் ஆசீர்வதிச்சிருப்பார். இந்த விஷயங்களை நன்கு புரியணும். பைபிளை நம்ம ஏதோ ஒரு பா புஸ்தகம் படிக்கிறோம் அப்படிங்கிறதுக்காக படிக்க கூடாது. நாலு பேர்த்துக்கு முன்னாடி பைபிள் பரி எனக்கு உயிர் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறது அல்ல. உயிர் இது பைபிள் நமக்கு உயிராக இருக்குமானால் நம் வாழ்க்கையை அது அதன்படி வாழ ஆரம்பிக்கணும். நம்ம வாழ்க்கைய இந்த வசனத்தின்படி வாழ ஆரம்பிச்சா தான், நம்ம பிள்ளைகளுக்கு சொல்லி கொடுத்து அவங்களையும் வாழ வைக்கும்படி நம்ம அவங்களுக்கு கண்டிஷன் கொடுத்தா தான் நிச்சயமாக நம்ம எல்லா ஜனங்களுக்கு முன்பாக மேன்மையை பார்க்க முடியும். இல்லைன்னா முப்பது வருஷம் இல்ல, நாற்பது வருஷம் இல்ல, ஐம்பது வருஷம் இல்ல, நீங்க எத்தனை வருஷம் கிறிஸ்துவுக்குள்ள சர்ச்சுக்குள்ள இருந்தாலும் உங்களுக்கு மேன்மை வராது. உங்களுக்கு மேன்மை வரணும்னா கர்த்தருடைய சொல்லின்படி நீங்க வாழ ஆரம்பிக்கணும். இதுதான் கர்த்தர் இங்க சொல்லுகிறார். என் வசனத்தின்படி நீ வாழ ஆரம்பிச்சினா நீ சகல ஜனங்களிலும் ஜனங்களிலும் நீ மேன்மையாய் கர்த்தர் நான் வைப்பேன் அப்படின்னு சொல்லியிருக்கிறேன். வேற சொந்தவங்களுக்கெல்லாம் பிரியமா இருக்குன்னு நம்புகிறேன்.